Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் Vallam Basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி தலைவர் seeman அவர்கள் இப்போ ஐபிஎஸ் அதிகாரிகளை வந்து விமர்சனம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப அவதூறாக பேசியிருக்காங்க. இதற்காக திருச்சி எஸ்பியான வருண்குமார் அவர்கள் ஒரு நோட்டீஸ் ஆனது seeman அவர்களுக்கு அனுப்பியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தொடர்ந்து மேடைகளில் அநாகரிகமாக பேசுவதையே தன்னுடைய வாடிக்கையான நடவடிக்கையாக கொண்டிருப்பவர் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman. இது ஒன்றும் புதிதல்ல. அவர் கட்சியை சேர்ந்தவர்களையே அவர் மேடைகளில் அப்படித்தான் பேசிக் கொண்டிருக்கிறார். தனிப்பட்ட முறையிலும் அப்படித்தான் பேசுகிறார். மேடையில் பேசுவதை விட ஒருபடி மேலே சென்று அநாகரிகத்தின் உச்சமான வார்த்தைகளை எல்லாம் தனிப்பட்ட முறையில் பேசுவதை தன்னுடைய தொடர் நடவடிக்கையாக கொண்டிருக்கக்கூடியவர். அரசு அதிகாரிகளையும் சரி, அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்களையும் சரி, இழிவாகவும் மலிவான விமர்சனத்தையும் முன்வைக்கக்கூடிய ஒரு நபராக எப்போதுமே இருந்திருக்கிறார். அரசியல் மாச்சரியங்களோடு விமர்சனம் வைப்பது என்பது வேறு. ஆரோக்கியமான விமர்சனங்களை எப்போதும் எல்லா கட்சிகளும் ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறது. யாரும் விமர்சனங்களை ஏன் எங்களை நோக்கி வீசுகிறீர்கள் என்று எப்போதும் கேள்வி எழுப்பியதே கிடையாது. விமர்சனத்தை எதிர்கொள்ளாத மனிதர்களே கிடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் அருவருக்கத்தக்க வகையில் வார்த்தைகளை உபயோகிப்பது, பேசுவது என்பது ஒரு அநாகரிகமான செயல். ஒரு சாதாரண மனிதனே அப்படி பேசுவதை பொதுமக்கள் ஏற்க மாட்டார்கள், பொது சமூகம் அதை ஏற்காது. ஆனால் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக அறியப்படுகிற seeman இது போன்றதொரு நடவடிக்கைகளில் ஈடுபடுவது என்பது அவரை பின்தொடருகிற சில தம்பிமார்களுக்கு அது தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தும்.
நீங்க சொன்ன மாதிரி இப்போ எதிர்கட்சிகளெல்லாம் வந்து அவங்க விமர்சனம் செய்யலாம், அது ஒரு நியாயமான விஷயமாக இருக்கு. அதுவும் கூட விமர்சனம் செய்ய வேண்டிய விஷயங்களை விமர்சனம் செய்யலாம். ஆனா இப்போ சம்பந்தமே இல்லாம ஐபிஎஸ் அதிகாரிகளை வந்து விமர்சனம் செய்வது நியாயமா?
ரொம்ப அழகான கேள்வியை நீங்க முன் வச்சிருக்கீங்க. இதுதான் முக்கியமான செய்தியே. இப்ப சமீபமாக இந்த ஆடியோக்கள் எல்லாம் வெளியே வந்துகிட்டு இருக்கு. அதற்கு பிரதானமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, காவல்துறையினுடைய சில அதிகாரிகளை குறிவைக்கிறார் seeman. அதற்கு அண்மையிலே அந்த கட்சியினுடைய இன்னொரு முகமாக அறியப்பட்ட துரைமுருகன் என்கிற நபர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் அவர் விடுவிக்கப்பட்டார். நீதிபதி இடத்தில் ஆஜராகிற போது, நீதிமன்ற காவல் அல்ல, நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுகிற போது நீதிபதி அவர்கள் இந்த வழக்குக்கு கைது செய்ய வேண்டியதில்லை, அவரை சிறையில் அடைக்க வேண்டியதில்லை என்று சொல்லி விடுவித்தார். இப்ப என்ன பிரச்சனைனா, அவருடைய கைபேசியை அப்ப காவல்துறை அதிகாரிகள் பறிமுதல் பண்ணிட்டாங்க. நீங்க கோர்ட்ல போட்டு வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாதாக ஒரு தகவல் இருக்கிறது. அப்ப கோர்ட்ல போய் வாங்குற வரைக்கும் அந்த செல்போன்ல இருக்கக்கூடிய தகவல்கள் கசிந்து விட்டது, அதிலிருந்து தான் அந்த ஆடியோக்கள் எல்லாம் வெளியே வந்தது என்று ஒரு செய்தி உலா வந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் காவல்துறையினுடைய அதிகாரிகள் மீது இவ்வளவு வன்மத்தை கக்குகிற ஒரு இடத்துக்கு seeman வந்து சேர்ந்திருக்கிறார். நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, காவல்துறையினுடைய பணியே இவர் யார் யாரிடத்திலே தொடர்பு வைத்திருந்தார், என்னென்ன தவறுகள் செய்தார் என்பதை கண்டறிவதுதான். அதற்காகத்தானே கைது செய்திருக்கிறாங்க. கைது செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைத்து நீதிமன்ற காவலில் எடுப்பதற்கு அவர்கள் உரிமை கோருகிற போது கூட எதன் பொருட்டு கோரியிருப்பார்கள்? கைது செய்து அவரை பதினைந்து நாட்கள் காவலில் வைத்து விசாரிக்கணும். அவர் என்ன, எதற்காக இப்படி எல்லாம் பேசுகிறார், இதனுடைய பின்னணி என்ன, அவரோடு தொடர்பில் இருந்தவர்கள் யார், யார் அவரை இயக்குகிறார்கள், இதையெல்லாம் கண்டறிவதற்காகத்தானே கைது செய்து நீதிமன்ற காவலில் அவகாசம் கேட்கிறது. அப்ப நீதிமன்றம் விடுதலை செய்ததற்கு பிறகு அவரிடமிருந்து பறிமுதல் செய்த உபகரணங்களாக இருந்தாலும் சரி, ஆவணங்களாக இருந்தாலும் சரி, அந்த நீதிமன்றத்துல போய் பெற்றுக்கொள்ள வேண்டும்னு சொல்றதுதான் ஒரு வாடிக்கையான நடவடிக்கை. ஒரு இயல்பாகவே அப்படித்தான் காவல்துறையினுடைய நகர்வுகள் இருக்கும். அந்த அடிப்படையில் சொன்னதற்கு பிறகு இந்த ஆடியோஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகுது, இதை காவல்துறை திட்டமிட்டு பண்ணிட்டாங்க அப்படின்னு seeman ஒரு குற்றச்சாட்டை வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால்தான் அவருடைய கோபம் இந்த அளவுக்கு திரும்பி இருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன்னா, ரிலீஸ் பண்ண காவல்துறையினர் மீது உங்களுக்கு இவ்வளவு கோபம் இருக்கிறது, எதற்காக இந்த ஆடியோக்களை எல்லாம் பதிவு செய்தார் துரைமுருகன்? உங்களோடு தானே நிழலாக இருக்கிறார், உங்களுக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கிறார், நீங்கள் தான் மேடையில் ஏற்றி அவரை பேச வைத்து அழகு பார்க்கிறீர்கள். அவர் உங்களை விட அநாகரிகத்தின் உச்சமாக மேடைகளில் பேசுகிறார். இப்படி பேசுகிற ஒரு நபர் உங்களுக்கு அருகில் இருந்து கொண்டே நீங்கள் பேசுவதையெல்லாம் பதிவு செய்திருக்கிறாரே, என்ன நோக்கத்தோடு பதிவு செய்தார்? என்றாவது ஒரு நாள் சீமானிடமிருந்து நாம் பிரிய வேண்டிய சூழல் வரும், seeman நம்மை விரட்டி அடிப்பார், அப்போது இதையெல்லாம் நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்கிற நோக்கத்தை தவிர வேறு என்ன நோக்கம் இருக்க வேண்டும்? நான் ஒருவரிடத்துல பேசுகிற போது ஒருவரை உயிராக நேசிக்கிறேன், ஒருவரை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், அவர் பின்னால் பயணிக்கிறேன் என்கிற போது அவரிடத்துல பேசுகிற செய்தியை அல்லது அவர் இன்னொருவரிடத்துல பேசுகிற செய்தியை பதிவு செய்து கொள்வது என்பது ஒரு நல்ல பண்பா? அதை ஒருத்தர் செய்யலாமா? அதை செய்தவரை நீங்கள் அருகில் வைத்துக் கொள்ளலாமா? முதல்ல இதையெல்லாம் எதன் பொருட்டு அவர் செய்கிறார் என்பதை கூடவா நீங்கள் இதுவரை ஆராயவில்லை? அந்த கேள்வியை கூடவா நீங்கள் இதுவரை எழுப்பவில்லை? எனவே இது ஏதோ பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் என்பதை போல பதிவு செய்த துரைமுருகனை எல்லாம் விட்டுவிட்டு இந்த ஆடியோவெல்லாம் எதற்காக நீ வச்சிருந்த, எதன் பொருட்டு நீ பதிவு செய்த, உனக்கு என்ன நோக்கம் இருக்குன்னு துரைமுருகனை நோக்கி கேள்வி எழுப்பாமல் துரைமுருகனை பத்திரமாக வைத்துக் கொண்டு காவல்துறையை நோக்கி இழிவான பேச்சுக்களை பேசுவது, காவல்துறையை நோக்கி கேள்விகளை எழுப்புவது என்பது அறம் சார்ந்த அரசியல் அல்ல என்பதை seeman உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட விமர்சனங்கள் சீமானுடைய உண்மை முகத்தை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதற்குத்தான் பயன்படுமே தவிர எந்த வகையிலும் seeman இப்படி கோபமாக பேசி மக்களிடத்துல நன்மதிப்பையோ அல்லது ஐயோ seeman இப்படி பேசிட்டாரு, seeman தப்பு பண்ணல, அதனாலதான் இப்படி காவல்துறை அதிகாரிகளை பேசுகிறார் என்கிற நிலைக்கு மக்கள் எண்ணக்கூடிய ஒரு நிலைமையோ வரப்போவதே இல்லை. இதை seeman உணர்ந்து கொள்வது அவருக்கு நல்லது.
congress எம்பியான காந்தி சிதம்பரம் அவர்கள் seeman அவர்களை பார்த்து ஒரு கேள்வியானது எழுப்புறாங்க. தூத்துக்குடிக்கு வராத பிரதமர் மோடி அவர்களையும் வயநாட்டுக்கு வராத பிரதமர் அவர்களையும் நீங்க வந்து கேள்வியை கேட்கலாம், இந்த மாதிரி ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி எல்லாம் கேள்வியை முன்வைக்காம வயநாட்டுக்கு rahul gandhi அவர்கள் சென்றதை வந்து விமர்சிக்க உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனமானது முன்வைக்கிறாங்க. எதனால தொடர்ந்து seeman அவர்கள் தலைவர்களை வந்து ரொம்ப விமர்சிச்சுட்டு வராங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தலைவர்களை விமர்சிக்கிறார் என்பதை தாண்டி அவர் பொது வெளியில் ஒரு தரமற்ற பேச்சுக்களை பேசக்கூடிய ஒரு இழிவான மனிதராகத்தான் எப்போதும் இருந்திருக்கிறார். நான் இந்த வார்த்தையை பயன்படுத்துவதற்காக கொஞ்சம் வெட்கப்படுகிறேன். அப்படியெல்லாம் ஒருவரை விமர்சிக்க கூடாதுதான். ஆனால் அந்த விமர்சனத்துக்கு தகுதி உடையவராக seeman இருந்திருக்கிறார். வயநாட்டிலே ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவு, ஏறக்குறைய முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறார்கள். நான்கு கிராமங்கள் உருகுலைந்து போயிருக்கிறது. இது நாட்டையே உலுக்கி இருக்கிறது. இந்த கட்சி அந்த கட்சி என்றெல்லாம் இல்லை, நாட்டையே உலுக்கி இருக்கிறது. உண்மையாகவே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த நேரத்தில் கார்த்தி சிதம்பரம் சொல்வதை போல விமர்சனத்தை seeman ஆளுகிற பாஜகவை நோக்கி முன்வைக்க வேண்டும். நீங்கள் ஒரு தொடர் நடவடிக்கையை சீமானிடத்திலே கவனித்து பார்த்தால், எப்போதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு ஆபத்து நேருகிற சூழல் வருகிறதோ, பாரதிய ஜனதா கட்சி அம்பலப்படுகிற சூழல் வருகிறதோ, அப்போதெல்லாம் seeman களத்தில் இறங்கி பாஜகவினுடைய அம்புகளை தன்னுடைய மார்பில் வாங்கிக் கொள்வார் அல்லது வேறு பக்கம் மடை மாற்றுவதற்கு தன்னுடைய அரசியலை பயன்படுத்துவார். இப்போதும் அப்படிப்பட்ட ஒரு இழிவான வேலையைத்தான் அவர் செய்திருக்கிறார். ஒரு நாளாந்தர அரசியலைத்தான் இப்போது அவர் செய்திருக்கிறார். எதற்காக இந்த வேலை? உங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி எதிரி என்று நீங்கள் மேடையிலே பேசுகிறீர்கள், பாரதிய ஜனதா கட்சியை விமர்சிப்பதை போல ஒரு தோற்றத்தை காட்டிக் கொள்கிறீர்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு கங்காணி வேலை செய்கிற வேலையை அல்லவா நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். பிரதமர் நியாயமாக வந்திருக்க வேண்டாமா வயநாட்டிற்கு? இவ்வளவு பெரிய அழிவு நேர்ந்திருக்கிறதே, முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இறந்திருக்கிறார்களே, இருநூறுக்கும் அதிகமானவர்களை காணவில்லையே, தேடிக் கொண்டிருக்கிறார்களே, ராணுவம் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறதே, இந்த நேரத்தில் என்ன செய்திருக்க வேண்டும்? இதை தேசிய பேரிடராக அறிவித்துவிட்டு உடனடியாக இந்த பணிகள் எப்படி நடக்கிறது, அந்த மக்களுக்கு ஒரு ஆறுதலை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக பிரதமர் வயநாட்டுக்கு வந்திருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் வயநாட்டுக்கு பிரதமர் வரவில்லை என்று சொன்னாலும் எதிர்க்கட்சி தலைவர் தன்னுடைய பொறுப்புணர்ந்து வயநாட்டுக்கு வந்தாரா இல்லையா?
அதுதான் மேடம் ஒரு எதிர்கட்சியினுடைய பணி. அதைத்தானே அவர் செய்ய வேண்டும். ஆளுகிற தரப்பு எப்போதெல்லாம் தடுமாறுகிறதோ, எப்போதெல்லாம் தடம் மாறுகிறதோ, அப்போதெல்லாம் ஆளுகிற தரப்பு செய்ய வேண்டிய பணிகளை, ஒரு ஆளுங்கட்சி செய்ய வேண்டிய பணிகளை எதிர்கட்சி செய்ய வேண்டும், செய்ய முனைய வேண்டும். அதுதான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரம், அதுதான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய முகாந்திரம். அதை பயன்படுத்தி கொண்டு அவர் நேரடியாக களத்துக்கு வருகிறார், மக்களிடத்திலே ஆறுதல் சொல்கிறார், உயிரிழந்தவர்களை நேரில் சந்திக்கிறார், உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தை நேரில் சந்திக்கிறார், உயிரிழந்த சடலங்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறார். இதை ஒரு எதிர்கட்சி தலைவர் பொறுப்புணர்ந்து செய்திருக்கிறார்.
வயநாடு வந்து இப்போ congress உடைய கை ஓங்கி இருக்கு, அதனாலதான் வந்து rahul gandhi அவர்கள் முன்னே வந்து சென்று பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்றாங்களே.
மணிப்பூருக்கும் rahul gandhi போனாரே, அங்க ராகுலுடைய கை ஓங்கி இருந்ததா? பிரதமர் போகவே இல்லையே இதுவரை. மணிப்பூர் என்கிற பெயரை சொன்னாலே அவருக்கு ஒரு விதமான ஒவ்வாமை ஏற்பட்டு விடுகிறதே பிரதமருக்கு. நாடாளுமன்றத்தில் மணிப்பூர் என்று பேசினாலே பதை பதைத்து போகிறாரே. மணிப்பூரினுடைய முதலமைச்சர் பத்து மாத காலமாக அவரை சந்திப்பதற்கு அவகாசம் கேட்டார். இந்த நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு முன்பு வரை அவரை சந்திப்பதற்கு அனுமதி கொடுத்தாரா? அங்க என்ன காங்கிரசினுடைய கை ஓங்கி இருக்கிறதா? இது என்ன மாதிரியான நிலைப்பாடு? காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை நீங்கள் தானே பிரதம அமைச்சர், நீங்கள் தானே இந்த நாட்டினுடைய முதன்மை அமைச்சர், எல்லா மக்களுக்குமான பிரதமராக அல்லவா நீங்கள் இருக்க வேண்டும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கொண்டார். பதவி ஏற்றுக்கொண்டவுடன் அவர் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? எனக்கு வாக்களித்தவர்களுக்கும் எனக்கு வாக்களிக்காதவர்களுக்கும் எல்லா நலத்திட்டங்களும் போய் சேருகிற வகையில் என்னுடைய பணி இருக்கும், எல்லோருக்குமான திட்டங்களை செயல்படுத்துவதற்காக நான் இது வந்திருக்கிறேன். அவர் ஒரு மெஜஸ்டிக் லீடரா இல்ல நீங்க மெஜஸ்டிக் லீடரா? எல்லாருக்கும் தானே முதலமைச்சர், அதைத்தானே அவர் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார். நீங்களும் அப்படித்தானே செய்திருக்க வேண்டும். எல்லோருக்குமான பிரதமர் தானே, வாக்களித்தவர்களுக்கு மட்டுமா நீங்கள் பிரதமர்? இல்லையே, இந்தியாவினுடைய பிரஜைகளாக இருக்கக்கூடிய அத்தனை இந்திய மக்களுக்கும் நீங்கள் தானே பிரதமர். அந்த மக்கள் பரிதவிக்கிற போது, அந்த மக்கள் ஒரு பேராபத்து சூழ்ந்திருக்கிற வேளையில் தவித்துக் கொண்டிருக்கிற நிலையில் நீங்கள் வந்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி இருக்க வேண்டாமா? நீங்கள் வர வேண்டிய அவசியம் கூட இல்லை. உங்கள் சார்பில் அமைச்சர் பெருமக்கள் வந்தார்களா? உள்துறை அமைச்சர் வந்தாரா? பாதுகாப்புத்துறை அமைச்சராவது வந்தாரா? ராணுவம் தானே களத்தில் நிற்கிறது. பாதுகாப்புத்துறை அமைச்சராவது வந்தாரா? இல்லையே. முதல் கட்டமாக ஏதாவது நிதியை ஒதுக்கினீர்களா? இந்த பேரிடரிலிருந்து இந்த மாநிலத்தை மீட்பதற்கு, அந்த பகுதியை, அந்த மாவட்டத்தை மீட்பதற்கு ஏதாவது நிதி ஒதுக்கினீர்களா? இல்லையே. அப்போ எல்லா வகையிலும் வஞ்சிக்கிற ஒரு வேலையை, தென் மாநிலத்தை ஒட்டுமொத்தமாக வஞ்சிக்கிற ஒரு வேலையை பிரதமர் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருப்பார். இதை கேட்பதற்கு திராணி இல்லாமல், தெம்பு இல்லாமல் விமர்சனத்தை மீண்டும் rahul gandhi இன் பக்கமே திருப்புவது என்பது எந்த வகையில் நியாயம்? அதனால் தான் திருச்சி சம்பவத்தை சொன்ன, திருச்சி ஏர்போர்ட்டினுடைய எக்ஸ்டென்ஷன் நடந்து முடிஞ்சு அதனுடைய திறப்பு விழா, அந்த திறப்பு விழாவுக்கு திருச்சிக்கு வந்தார். அதற்கு ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்புதான் பேய்மலை பெருவெள்ளம் பெய்து தென் மாவட்டத்தினுடைய எல்லா பகுதிகளும் திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடியிலிருந்து கன்னியாகுமரி வரை பாதிக்கப்பட்டிருந்தது.
சென்றிருக்க முடியுமா முடியாதா? திருச்சியிலிருந்து ஹெலிகாப்டரில் திருநெல்வேலி தூத்துக்குடிக்கு செல்வதற்கு எவ்வளவு நேரம் இவருக்கு தேவைப்பட்டிருக்கும்? ஒரு மணி நேரம் தேவைப்பட்டிருக்குமா? அரை மணி நேரத்துக்குள்ளாக சென்றிருக்க முடியும். சென்று பார்த்தாரா பிரதமர்? இல்லையே. திருச்சி வரை வந்துவிட்டு மீண்டும் திரும்பி போனாரே. இந்த நாட்டு மக்கள் கேட்டார்களே, திருச்சி வரை வந்த உனக்கு தூத்துக்குடிக்கு வர தெரியாதா? அந்த மக்களை வந்து சந்திக்க தெரியாதா? அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்ல தெரியாதான்னு பாதித்த பகுதிகளை கூட போய் பார்க்கலையே ஒரு பிரதமர். ஹெலிகாப்டரில் இருந்தவாறே பார்த்திருக்கலாமே, பார்க்கலையே ஒரு பிரதமர். அப்போ மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு அல்ல, ஒரு தாயினுடைய மனப்பான்மையில் கூட அவர் இல்லாமல், மாற்றாந்தாய் மனப்பான்மையில் கூட அவர் இல்லாமல் இப்படிப்பட்ட நடவடிக்கைகளில் ஈடுபடுவது என்பது, நான் பாஜகவினருக்கு மட்டும்தான் பிரதமராக இருக்கிறேன் என்பதை அவர் சொல்லாமல் ஒவ்வொரு நிகழ்விலும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்போது இந்த வயநாடு நிகழ்விலும் அவருடைய கோர முகம் வெளிப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் விமர்சிக்காமல், இதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்காமல், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதலாக அரவணைப்பாக நூறு வீடுகளை கட்டி தருவோம்னு congress அறிவித்து விட்டார்களே, அதை வரவேற்க வேண்டாமா? காங்கிரசுக்கு என்ன நோக்கம்? நூறு பேருக்கு வீடு கட்டி தருவதாக சொல்லியிருக்கிறார்களே, நூறு வீடு கட்டி தருவதாக சொல்லி இருக்கிறார்களே. முதல் அறிவிப்பை congress தான் வெளியிட்டது. ராகுல் வயநாட்டுக்கு வந்து இறங்கிய முதல் நாள் முயற்சி செய்கிறார், வானிலை சரியில்லை, அதனால் விமானங்கள் தரையிறங்க முடியாது என்று சொல்லிவிடுகிறார்கள். மறுநாள் வந்து இறங்கினாரே, வந்து இறங்கி அடுத்த ஒரு மணி நேரத்தில் அறிவித்தாரே நூறு வீடுகள் கட்டித்தரப்படும். அவர்தானே தலைவர், மக்களுக்கான தலைவர். நீங்கள் யார்? அவர் நோக்கி விமர்சனம் வைக்கிறாரே seeman. கொஞ்சமாவது சீமானுக்கு ஈவு இரக்கம் ஏதாவது தன்னுடைய நெஞ்சில் இருக்கிறதா? நீங்கள் அறம் சார்ந்த அரசியலை கூட முன்னெடுக்க வேண்டியதில்லை, ஆரோக்கியமான அரசியலை கூட முன்னெடுக்க வேண்டியதில்லை. ஒரு சாதாரண மனிதனாக, ஒரு ஈவு இரக்கமுள்ள மனிதனாக, மனிதநேயம் மிக்க மனிதனாகவாவது இருக்க வேண்டும் அல்லவா? அதை கூட துறந்து விட்டு இவ்வளவு கேவலமான விமர்சனத்தை சீமானால் மட்டும்தான் வைக்க முடியும்.
இது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக பாஜக அதிமுகவுடைய கூட்டணி தேவைப்படுகிறது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியானது வெளிவருது. ஆனா அதிமுக அதற்கு annamalai அவர்கள் தமிழக பாஜக தலைவராக இருக்கும் வரைக்கும் அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தியும் வெளிவருது. இதன் காரணமாக annamalai அவர்களை இந்த தலைவர் பதவியிலிருந்து விலக்குவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக annamalai தலைவர் பொறுப்பிலிருந்து மிக விரைவில் விடுவிக்கப்பட்டு விடுவார். காரணம், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட அதிமுகவோடு கூட்டணியை அனுசரணையாக வைத்திருந்தால் சில இடங்களில் வெற்றி பெற்றிருக்க முடியும் என்பது பாரதிய ஜனதாவினுடைய கணக்கு. ஆனால் நாங்கள் தனித்தே இருபது இடங்களில் வெற்றி பெறுவதற்கான சூழல் இருக்கிறது என்கிற மாயத் தோற்றத்தை annamalai டெல்லி தலைமையிலே காட்டிக்கொண்டே இருந்தார். அதனுடைய விளைவு, டெல்லி தலைமையும் annamalai சொல்வதை உண்மை என்று நம்பியது. அதற்காகத்தான் பலமுறை பிரச்சாரங்களுக்காக அகில இந்திய தலைவர்கள் வந்தார்கள். நட்டா வந்தார், amithshah வந்தார், மோடியே எத்தனை முறை வந்தார் தமிழ்நாட்டுக்கு? இதற்கு முன்பு அத்தனை முறையெல்லாம் மோடி வந்திருக்கிறாரா? அதற்கு பிரதானமான காரணம் annamalai கொடுத்த நம்பிக்கை தான். அதே போன்று annamalai தன்னை உயர்த்தி கொள்வதற்காக, தன்னை உயர்த்தி காட்டுவதற்காக, தான் ஒரு எமர்ஜிங் லீடர் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மொத்த பொட்டன்ஷியல் ஸ்ட்ரென்த்தையும் பயன்படுத்தி தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக ஒரு பயணத்தை மேற்கொண்டார். நடைபயணம் என்று அவர் சொன்னாலும் அது பேருந்து பயணம்தான். பேருந்தில் ஏறிதான் பெரும் பகுதிகளுக்கு அவர் வந்து இறங்கினார். அந்த பயணத்தில் ஆயிரக்கணக்கானோர் கூடுவதாக ஒரு செட்டிங்கை போட்டு எல்லா இடங்களிலும் ஒரே குரூப் தான். ராமநாதபுரத்துல வந்தவன் தான் மதுரையில வர்றான், மதுரையில வந்தவன் தான் திருநெல்வேலியில வர்றான், திருநெல்வேலிக்கு வந்தவன் தான் தஞ்சாவூர்ல வர்றான். ஒட்டுமொத்தமாக அந்தந்த பகுதிகளில் இருப்பவர்கள் வரவேற்க வேண்டாமா? அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் உற்சாகமாக வந்து பங்கேற்க வேண்டாமா? இல்லை. மொத்தமாகவே ஒரு ஐநூறு அறுநூறு பேர் அந்த பேட்சஸ், ஒரு ரெண்டு பேட்சை போட்டாங்க, இருநூறு பேர் இருநூத்தி ஐம்பது பேர்னு ரெண்டு பேட்சை போட்டு அந்த பயணத்துல தொடர்ச்சியாக அவரோடு வருகிற அளவுக்கு ஒரு செட்டிங்கை போட்டு பெரிய எழுச்சி இருப்பதை போல ஊடகங்களை எல்லாம் வைத்துக் கொண்டு ஒரு விளம்பரத்தை செய்தார்கள். அதனுடைய விளைவு எல்லோரும் பேச துவங்கினார்கள். பேசுகிற இடத்துக்கு annamalai வந்து சேர்ந்தார். பாஜக வளர்ந்திருக்கிறது. தேர்தலில் ரிசல்ட் தெரிஞ்சிருச்சா? annamalaiக்கு annamalai Coimbatore தொகுதியில போட்டியிட்ட இடத்துல கோயம்புத்தூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட மூன்று வார்டுகள்ல annamalaiக்கு ரெண்டு ஓட்டு கூட கிடைக்கல. ஒரு இடத்துல ஒரு ஓட்டு கிடைச்சிருக்கு, இன்னொரு இடத்துல ஓட்டே இல்லை, இன்னொரு இடத்துல செல்லாத ஓட்டுகள் தான் மூன்று ஓட்டுகள் போயிருக்கு. அது அநேகமா பாஜகவுக்கு போக வேண்டிய ஓட்டுகளாக கூட இருந்திருக்கலாம். இப்படி ஒரு வார்டுல, மாநகராட்சி வார்டுல பாஜகவுக்கு ஓட்டே கிடைக்க முடியாத நிலைமை. இதுக்கிடையில என்ன பேரு? பாஜகவினுடைய கோட்டை கோவை, இப்படித்தானே சொல்லியிருக்கிறாங்க. கொங்கு மண்டலத்தில் பாஜக அசைக்க முடியாத சக்தியாக இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் எங்க போச்சு? ஆளுநராக இருந்தவர் தமிழிசை சவுந்தரராஜன். இரண்டு மாநிலங்களுக்கு ஆளுநர், அதுவும் ஒரு மாநிலத்துக்கு கூட இல்ல, இரண்டு மாநிலங்களுக்கு ஆளுநர். எவ்வளவு பெரிய பொறுப்பு! ஆளுநருக்கு அதிகாரமே இல்லை என்று நாம் சொல்கிறோம். இருந்தாலுமே கூட ஆளுநர் என்கிற அந்த பொறுப்பு இருக்கிறது அல்லவா, அது மாண்புக்குரிய பொறுப்பாக அல்லவா இருக்கிறது. அதிகாரம் இருக்கிறதோ இல்லையோ, அந்த பொறுப்பு ஒரு மாண்புக்குரிய பொறுப்பு அல்லவா? இப்போது ஒன்றுமில்லாமல் இருப்பதற்கு அது எவ்வளவு மேலாயிற்றே. அந்த பொறுப்பில் இருந்தவரை அழைத்து வந்து தென் சென்னையில் களமாட வைத்தது என்ன வியூகம், என்ன நோக்கம்? அதிகாரத்தில் அவர் இருந்துவிடக் கூடாது என்பதுதான். அதை தாண்டி இந்த மாய தோற்றத்தை அகில இந்திய தலைமை நம்பியதன் பொருட்டு ஒன்றிய அமைச்சராக எல் முருகன் இருக்கிறாரே, எல் முருகன் மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு முழுசா ஆறு மாத காலம் கூட முடியல, நீலகிரியில் அவரை கொண்டு வந்து களமிறக்கினார்கள்.
நெல்லையிலே இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற குழுவுக்கு தலைவராக இருக்கிறார். அவருடைய பொறுப்பு காலம் இன்னும் இரண்டு ஆண்டு காலம் இருக்கிறது. அவரை கொண்டு வந்து மீண்டும் நெல்லை தொகுதியில களமிறக்கினார்கள். இதெல்லாம் எதன் பொருட்டு களமிறக்கினார்கள்? annamalai காட்டிய ஒரு மாய தோற்றத்தை நம்பி களமிறக்கினார்கள்.
இல்ல, annamalai அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா தமிழ்நாட்டுல பாஜகவுடைய ஓட்டு சதவீதம் அதிகமா இருக்குன்னுலாம் சொல்றாங்க அவங்க.
எந்த வகையில் அதிகமாக இருக்கிறது என்பதை நீங்கள் கவனத்தில் கொண்டு பார்க்க வேண்டும். நீங்க தனித்து போட்டியிட்டதாக சொல்கிறீர்கள், ஆனால் வேலூரிலே செல்வாக்கு பெற்ற வேட்பாளராக அறியப்படுகிற ஏ சி சண்முகம் களம் கண்டிருக்கிறார். அவருக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கு. அதுவும் உங்களுடைய பாஜகவினுடைய வாக்கு வங்கியில் சேர்க்கப்பட்டிருக்கு. அது பாஜகவினுடைய வாக்கு வங்கியா? ஏ சி சண்முகம் என்கிற அந்த தனி மனிதனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாக்குகள். பெரம்பலூர் தொகுதியில எஸ் ஆர் எம் கல்லூரியினுடைய வேந்தராக இருக்கிற பாரிவேந்தர் போட்டியிட்டார், பச்சைமுத்து. அது அவருக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகள். அவருக்கு கிடைக்கக்கூடிய செல்வாக்கு மிக்க அவருடைய வாக்குகள் பாரதிய ஜனதாவுக்கு கிடைச்சிருக்கு. இப்படி எத்தனை இடங்கள்ல கிடைச்சிருக்கு? நீங்க இதையெல்லாம் கணக்கிட்டால் பாரதிய ஜனதாவினுடைய வாக்கு வங்கி என்று எப்படி சொல்ல முடியும்? பாரிவேந்தருக்கு பெரம்பலூரில் கிடைத்த வாக்கும் வேலூரில் ஏசி சண்முகத்துக்கு கிடைத்த வாக்கும் அவருடைய இண்டிவிஜுவல் செல்வாக்கில், அவர்களுடைய சொந்த செல்வாக்கில் கிடைத்த வாக்குகள் அல்லவா? இதை எப்படி நீங்கள் பாரதிய ஜனதாவினுடைய கணக்கில் சேர்க்க முடியும்? எனவே இந்த மாய தோற்றம் இந்த தேர்தலில் அம்பலப்பட்டு போனது. தேர்தலுக்கு பிறகு annamalaiயினுடைய நடவடிக்கை நீங்க கவனிச்சு பார்த்தீங்களா? annamalaiயினுடைய வேகம் குறைந்திருக்கிறது அல்லது வேகம் குறைக்கப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் நான் புரிந்து கொள்கிறேன். இப்போது கூட டெல்லி புறப்பட்டு போனார் நான்கு தினங்களுக்கு முன்பு annamalai. விமான நிலைய வாயிலில் எதற்காக இந்த டெல்லி பயணம் என்று பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள். ஒவ்வொரு முறை பத்திரிகையாளர்களை விமான நிலைய வாயிலில் சந்திக்கிற போதும் நீட்டி முழக்குகிற annamalai, பத்திரிகையாளர்களிடத்திலே பதினைந்து நிமிடம் பேசிவிட்டு போகிற annamalai, இந்த முறை விமான நிலையத்தில் நான் செத்தாலும் பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டேன் என்று சொல்லி ஓடுகிறாரே, என்ன காரணம்? டெல்லிக்கு அவர் அழைக்கப்பட்டதே அவருடைய பதவிக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காகத்தான். இப்ப பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கிறதுக்காக அயல் நாடுகளுக்கெல்லாம் போக போகிறார். அதுவரை அந்த பதவியை அப்படியே காலியாக வைத்திருப்பார். இவர் என்ன எம்ஜிஆரா? இவர் வருகிற வரை அந்த பொறுப்பு அப்படியே காத்திருக்கும். அதுவரை அவருடைய பெயரை சொல்லி அரசியல் செய்யலாம் என்று சொல்வதற்கு மிக விரைவில் புதிய தலைவர்கள் நியமனத்துக்கான ஆலோசனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்று, இவர் பல இடங்கள்ல கேமரா வச்சு ஸ்டிங் ஆபரேஷன் பண்ணார, அவர்கள் பூரா இவருக்கு எதிராக இருக்காங்க. அவர்கள் பூரா ஆர் எஸ் எஸ் ஆட்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. இவர் ஆர் எஸ் எஸ் ஆள் அல்ல. கேசவ விநாயகம் தான் ஆர் எஸ் எஸ் ஆள், கே டி ராகவன் தான் ஆர் எஸ் எஸ் ஆள், இவர் ஆர் எஸ் எஸ் ஆள் இல்லை. எனவே ஆர் எஸ் எஸ் வேறு ஒரு வியூகத்தை annamalaiக்கு எதிராக வகுக்கிறது. அதற்கான வேலைகள் துவங்கி இருக்கிறது. annamalaiயினுடைய பதவி இன்னும் மிகச் சொற்பமான நாட்களில் முடிவுக்கு வருகிறது. புதிய தலைவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு வருகிறார். அது வானதி ஸ்ரீனிவாசனாகவும் இருக்கலாம், கேசவ விநாயகமாகவும் இருக்கலாம், கே டி ராகவனாகவும் இருக்கலாம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா கட்சி எந்த சொந்த செல்வாக்கை பயன்படுத்திக் கொள்பவர்களையும் வைத்துக் கொள்ளாத ஒரு இயக்கமாக இருந்திருக்கு. இப்ப மோடிக்கே அதான நிலைமை. ஆர் எஸ் எஸ் ராமர் கோயில் கட்டுவது என்பதை உயிர் கொள்கையாக வைத்திருந்த அமைப்பு. ஆனா ராமர் கோயிலை கட்டியதற்கு பிறகு மோடியினுடைய கிரெடிட்டா அது போய் சேர்ந்தது ஆர் எஸ் எஸ் ரசிக்கலை. இப்ப என்ன நிலைமை? ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழா நிறைவு பெறுகிற வரை மோடி அதிகாரத்தில் இருப்பார் என்கிற உத்தரவாதம். அதன் பிறகு மோடியை வைத்துக் கொள்வார்கள் ஆர் எஸ் எஸ்? மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கிறது அல்லவா? அதே நிலைதான் annamalaiக்கும். மிகச் சொற்பமான நாட்களில் annamalaiயினுடைய பதவி முடிவுக்கு வருகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
உங்க கருத்துக்களுக்கும் உங்க நேரத்துக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி.